Welcome to our channel Samaippathu Sugamae. இன்னைக்கு நம்முடைய சேனல்ல ஒரு பிரியாணி ரெசிபி பார்க்க போறோம். 1 கிலோ சிக்கன் தம் பிரியாணி பார்க்க போறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு 1 கிலோ சிக்கன் பிரியாணி சைஸுக்கு கேட்டு கட் பண்ணி வாங்கிட்டு வந்து கழுவி வச்சிருக்கேன். அடுத்து 1 கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா நல்லா 2-3 முறை கழுவி நம்ம ஊற வச்சிருக்கலாம். நம்ம பிரியாணிலாம் தாளிச்சு விடுறதுக்குள்ள அது ஊறிடும், சரியா இருக்கும். இது நல்லா இப்போ கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். அரிசி நல்லா கழுவி ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம பிரியாணி செய்யறதுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். பிரியாணி செய்யறதுக்கு நல்லா ஒரு 1.5 கிலோ வேகிற அளவுக்கு பாத்திரம் எடுத்திருக்கேன், அதை வச்சிடலாம். 1 கிலோ பிரியாணிக்கு ஒரு 350 கிராம் வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு 6 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனஸ், ஒரு 5 ஏலக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ 150 மில்லி நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஒரு முறை அப்படியே கலந்து விடலாம். எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. நான் எப்பவுமே எண்ணெய் ஊற்றி இந்த ஒவ்வொரு மசாலா பொருள்களையும் போட்டு நம்ம செய்யும்போது அந்த ஹீட்டுக்கு ஒன்று கரிஞ்சிரும், ஒன்று ஃப்ரை ஆகாது. அந்த மாதிரி இருக்கும்போது பிரியாணியில் கசப்பு தன்மை வந்துடும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு கசப்பே வராது, நல்லா இருக்கும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ எடுத்து கலந்து விடலாம். அப்பப்போ எடுத்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் இந்த மாதிரி இருக்கும் போதே நம்ம போட்டோம்னா பிரியாணி கொஞ்சம் சலசலன்னு இருக்கும். நல்லா ரோஸ்ட் ஆகட்டும், ரொம்ப கிண்ட வேண்டாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு தனி மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் இப்படியே போட்டுக்கலாம். போட்டு விட்டுட்டு கிண்டணும்னா உங்களுக்கு பிரியாணிக்கு நல்லா ஒரு கலர் வரும். நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்த்துக்க வேண்டாம். பரட்டு பரட்டுன உடனே உங்கள் கையில் ஒரு அரை கை அளவுக்கு புதினா இலைகளை சேர்த்துக்கோங்க. அதே அளவு கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. பரட்டி விடுங்க. ஒரு 300 கிராம் தக்காளி உள்ள சேர்த்துக்கலாம். அதோட ஒரு 100 கிராம் தயிரையும் உள்ள சேர்த்துக்கலாம். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 100 கிராம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. ஒரு 4 பச்சை மிளகாய் கீரலெல்லாம் போடாமல் அப்படியே முழுசாவே உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் மாதிரி இருந்தால் போதும். நம்ம 2 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கோம் இல்லையா, அதுவே சரியாக இருக்கும். பாருங்க, நல்லா மசிஞ்சு வந்துட்டு இருக்கு. இப்போ இதில் உங்களுடைய கையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு திட்டமாக எடுத்து இப்படி போடுங்க. இப்போ நம்ம வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு போட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒவ்வொன்றா அடி பிடிக்கும். பிரியாணி பாத்திரத்தில் இந்த மாதிரி அடி பிடிச்சிக்கும். ஆனால் பாருங்க, நம்ம எல்லாம் தக்காளி, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ஒன்று போல் போட்டு கலந்த பிறகு எங்கேயும் அடி பிடிக்காது, நல்லா ஸ்மூத்தாக வரும். நம்ம இந்த பாத்திரத்தில் அரிசி அளந்தோம். இந்த விளிம்பு வரைக்கும் இருந்தது 1 கிலோ. பாஸ்மதி ரைஸ்க்கு தண்ணி வேற அளவு வைக்கணும். நம்ம எடுத்து சீரக சம்பாங்கிறதுனால 1க்கு 1.5 வைக்கலாம். பாருங்க, 1 கிலோக்கு 1 கிலோ.
பாருங்கள், ஒரு அரை கிண்ணம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணியில் வந்து நமக்கு தண்ணி மெஷர்மெண்ட் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். நம்ம அதுக்கு மட்டும்தான் பயந்துக்குவோம். மற்றபடி நல்லா குக் பண்ணுறவங்க கூட பிரியாணி ஏதாவது சரியாக வரலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்போம். குழையாமல் கரெக்டாக பதமாக வரணும்னா தண்ணி மெஷர்மெண்ட்டு தான். தம் பிரியாணின்னு பண்ணும் பொழுது இந்த மிஸ்டேக் வராமல் பண்ணுறதுக்கு மெஷர்மெண்ட் மட்டும் எடுத்துக்கிட்டால் சரி. இப்போ இதுக்கு மூடி போட்டு விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் தண்ணி கொதிக்கிற வரைக்கும் அப்படியே வச்சிருக்கலாம். மூடி போட்டு விட்டு 5 நிமிஷம் இருந்தது, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் சிக்கனை உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்க, சிக்கன் எல்லாம் உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி மெதுவாக ஒரு முறை கலந்து விடுங்க. கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ கழுவி வச்ச சீரக சம்பா அரிசி தண்ணி வடிச்சிட்டு எடுத்து இதுக்குள்ளே சேர்த்துடலாம். அரிசி எல்லாம் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மெதுவாக கலந்து கொடுங்க. இப்போ ஒரு கொதியும் வந்துடுச்சு. நம்ம இந்த சமயத்தில் டேஸ்ட் பார்க்கலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த உப்பு காரம் கொஞ்சம் புளிப்பு எல்லாம் அப்படியே நாக்கில் கொஞ்சம் பிடிக்கணும். அப்போ இருந்தால் தான் உங்களுக்கு அந்த பிரியாணியோட டேஸ்ட் வரும். உப்பு கம்மியாக இருந்தாலும் பிரியாணி டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனால் அப்படியே சப்புன்னு சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால இந்த இடத்துல உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ சேர்த்துக்கோங்க. காரம் வேணும்னாலும் காரம் போட்டுக்கோங்க, உப்பு வேணும்னாலும் உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அது மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வீட்லேயே அரைச்ச பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். கொட்டையை நீக்கிட்டு புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டுட்டு மெதுவாக கலந்து கொடுங்க. உங்களுக்கு அந்த தண்ணி லெவலும் அரிசி லெவலும் கரெக்டாக சேமாக ஆகும்போது நம்ம தம் போட்டு விட்டுடலாம். அது வரைக்கும் இந்த நடுவில் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு அடி பிடிச்சதுன்னா இப்படி கலந்து விடுங்க மெதுவாக. உங்களுக்கு தண்ணி லெவல் சரியாக ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள், புதினா இலைகளை மேலே போட்டுட்டு தம் போட்டு விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுருங்க. இதுக்கு மேலே உங்ககிட்ட வாழை இலை இருந்தால் அப்படியே போட்டு கமுத்து வைங்க. இதை இறக்கிட்டு தம் போட்டு விட்டுடலாம். இப்படி பிரியாணி இறக்கி வச்சுட்டு என்கிட்ட ஒரு இண்டோலியம் பழைய தோசைக்கல் இருந்தது, அதை இப்படி வச்சுருவோம். நம்ம இப்படியே வச்சு நம்ம தம்மில் போட்டோம்னா உங்களுக்கு அடி பிடிக்கும் இல்லையா? அதனால இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் மேலே நம்ம தம் போட்டு விடலாம். சூடாகட்டும். தூக்கி மெதுவாக வச்சு இப்படியே இது மேலே உங்களுக்கு ஒரு அரை கரண்டி அளவுக்கு எண்ணெய் மட்டும் விட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டுட்டு இந்த ஓரங்களில் அந்த கேஸ் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும் இல்லைங்களா, தம் ஃபுல்லாக கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு வெயிட் வச்சிடலாம்.
இதில் தண்ணி வச்சுருக்கேன், அப்படி தூக்கி வச்சுட்டேன். நீங்கள் சாதம் வச்சுருந்தீங்கன்னா அந்த குக்கரோட ஹீட்டோடய அப்படியே வச்சுருங்க, அது ஈஸியாக தம் ஆகிக்கும். நல்லா அடுப்பை அனலை குறைச்சி ஒரு 1/4 மணி நேரம் தம்மில் இருக்கட்டும். அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறுபடியும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம தம்மில் விட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஓரங்களில் ஆவி அப்படியே வந்துட்டுருக்கு. இப்போ இறக்கி அது என்ன பொசிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கம கமன்னு இருக்குது. இப்போ நம்ம இதை உடச்சி விட போகிறோம். தம்மு மேலே இருக்க ரைஸ்லாம் வந்து அப்படியே காஞ்சிரும் இல்லைங்களா, இந்த மாதிரி ஏற்றி விட்டுட்டா அங்கே இருக்கிறதும் அந்த ஹீட்லேயே வெந்துடும். உங்களுக்கு சாதம் நல்லா குழையாமல் உதிர் உதிராக தான் வந்திருக்கு. இந்த மாதிரி சமப்படுத்தி மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் தம்மில் விடுவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, இறக்கிடலாம். தம்லேயே தம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விடுவோம். அப்போ தான் அது நல்லா உள்ள அடியில் இருக்கிற சாதம் எல்லாம் நல்லா கரெக்டாக வெந்து பதமாக வரும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாதம் குழையவே இல்லை. சிக்கன் பீஸ் பாருங்கள், குழையாமல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. சிக்கன் லெக் பீஸ் பாருங்கள், குழையில அந்த ஸ்கின்னெல்லாம் அப்படியே வளண்டு வராமல் கரெக்டாக பதமாக நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பர் பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. நம்ம இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம் வாங்க. நம்முடைய சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சாதம் குழையவே இல்லை, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. லெக் பீஸும் பாருங்கள், சரியாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட் எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய ஃபுட் ரெசிபியை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.